அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 6, பகுதி 2. காலை சிற்றுண்டி தயார் என்பதற்கான அறிவிப்பு வரும்போது சிலர் அங்கும் இங்குமாய் சிதறி நின்று கொண்டிருந்தனர். ஜெனரலும் ஜஸ்டிஸும் மொட்டை மாடியில் நிதானமாக நடந்தபடி நாட்டின் அரசியல் நடப்புகள் பற்றி கொள்கை பிடிப்புகள் ஏதுமற்று வாய்க்கு வந்தபடி விமர்சித்துக் கொண்டிருந்தனர். வேராவும் லாம்பர்ட்டும் வீட்டுக்குப் பின்னாலேயே இருந்த மலையின் உச்சி வரை நடந்தே போயிருந்தனர். அங்கு கடற்கரைப் பகுதியை நோக்கி கூர்ந்து பார்த்தபடி வில்லியம் ஹென்றி புளோர் நின்று கொண்டிருப்பதை இருவரும் கண்டனர். அந்த மோட்டார் படகு வர்ற மாதிரியான அறிகுறியே காணலையே என்றார் புளோர். வேரா சின்ன சிரிப்பினை உதிர்த்துவிட்டு சொன்னார், டேவன் ஒரு தூங்கும் கிராமம். எல்லாமும் அங்கு பொழுது விடிந்துதான் ஆரம்பிக்கும். பிலிப் லாம்பர்ட் எதிர்பக்கமாய் கவனித்துக் கொண்டிருந்தான், கடலின் தொலைதூரம் நோக்கி. திடுமென்று அவன் கேட்டான், இன்னைக்கு வானிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நிமிர்ந்து வானம் முழுக்க நோட்டம் விட்ட புளோர், எனக்கு சரியாதான் தோணுது என்று குறிப்பிட்டார். உதடுகள் குவித்து விசில் ஒன்றினை வெளியிட்டார் லாம்பர்ட். இன்னைக்கு முடியறதுக்குள்ள அடிச்சு நொறுக்க போகுது பாருங்க என்றான். அருள்வாக்கா? உயர்ந்து ஒலித்த அழைப்பு மணியோசை வீட்டின் திசையிலிருந்து மீண்டும் ஒலித்தது. பிரேக்ஃபாஸ்டுக்கா? கொஞ்சம் சாப்பிடலான்னு நினைக்கிறேன் என்றான் பிலிப். அவர்கள் இருவரும் சேர்ந்து மலை சரிவில் இறங்கும்போது பிலிப்பை நோக்கி புளோர் ஆழ்ந்த சிந்தனையான குரலில் சொன்னார், லாம்பர்ட், அது என்னை வதக்குதப்பா. அந்த கட்டிடங்காலை எதுக்காக தன்னைத்தானே மறிச்சுக்கணும்? ராத்திரி முழுக்க இதை பத்தி நினைச்சு நினைச்சு நொந்து போயிட்டேன். வேரா கொஞ்சம் முன்னாலேயே இறங்கியிருக்காங்க. லாம்பர்ட் சற்று பின்தங்கியிருந்தான். கேட்டார், இதுக்கு மாற்று யோசனை ஏதாவது வச்சிருக்கீங்களா? வேரா தியாரி. அதை சொல்ல எனக்கு நிரூபணம் வேணும். உதாரணமா இலக்கு. அவன் உச்சத்துல இருந்தப்ப, பணத்தோட உச்சத்துல, இளமையோட உச்சத்துல, அதை உல்லாசமா கொண்டாடி களிக்கிற உச்சத்துல. திரும்பி வந்து கொண்டிருந்த இருவரையும் சந்திக்கும் நோக்கத்தோடு வீட்டின் வெளியே அப்பொழுது வந்து நின்ற எமிலி பிராண்ட் உயர குரலெடுத்து குறிப்பாய் தெரிந்தாக வேண்டும் என்னும் தோணியில் கேட்டார், படகு வருதா? இதுவரைக்கும் வரலே என்றார் வேரா. அவர்கள் காலை சிற்றுண்டி சாப்பிடப் போனார்கள். அதிகமாய் அடுக்கப்பட்டிருந்த முட்டைகளும் வாத்து வறுவல்களும் மேலும் காஃபியும் டீயும் இருந்தன.
வந்த மூவரும் உள்ளே நுழைய கதவினை திறந்து வழி செய்து ரோஜர்ஸ் பிறகு வெளிப்புறமிருந்தபடியே கதவினை மூடி அடைத்தான். எம்லிதான் முதலில் சொன்னார். அந்த ஆளு காலையிலேயே தளர்வா இருக்கான். அறையின் ஜன்னலோரமாய் நின்று கொண்டிருந்தார் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங். தொண்டையை செருமிக் கொண்டார். இன்னைக்கு காலை உணவில் ஏதாவது குளறுபடி இருந்தா பெருசுபடுத்தாதீங்க. எத்தனை நல்லா முடியுமோ அத்தனை தரத்தோடு ரோஜர்ஸ் மட்டும் தனி ஒரு ஆளா நின்னு சமைக்க வேண்டியதாய் ஆயிடுச்சு. திருமதி ரோஜர்ஸ்ல இன்னைக்கு காலையில எழுந்திருக்க முடியல. எம்லி, என்ன ஆயிடுச்சு அந்த பொம்பளைக்கு என்றார் கராராய். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அமைதியாகவே பதில் தந்தார். முதல்ல சாப்பிட ஆரம்பிப்போம். முட்டை குளிர்ந்துட்டா நல்லா இருக்காது. பிறகு உங்க எல்லோரிடமும் விவாதிக்க என்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு. டாக்டரின் குறிப்பினை ஏற்றுக்கொண்டார்கள். தட்டுகள் நிரப்பப்பட்டன. காஃபி, டீ என தேவையானது ஊற்றப்பட்டது. காலை சிற்றுண்டி களை கட்ட துவங்கியது. இந்த தீவில் அப்படி என்னதான் நடக்கின்றது என்னும் கேள்வி மட்டும் பொதுவாய் அனைவராலும் ஒதுக்கி வைக்கப்பட்டது. வேறு என்னவெல்லாமோ நடப்புகளை பற்றி பிடிப்பின்றி பேசிக்கொண்டார்கள். சர்வதேச செய்திகள், விளையாட்டு செய்திகள் இப்படி. பிறகு தட்டுகள் எடுக்கப்பட்டு சாப்பாட்டு மேஜை சுத்தமானதும் தனது இருக்கையை மட்டும் சற்று பின்னுக்கு தள்ளி போட்டு அமர்ந்து கொண்டார் டாக்டர். முக்கியமான விஷயம் பேசப்போவதை உணர்த்தும்படி தொண்டையை செருமி உணர்த்தி பேசலானார். நீங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிற வரை சோகமான அந்த செய்தியை சொல்லாம காத்திருப்பதுதான் சரின்னு பட்டது எனக்கு. திருமதி ரோஜர்ஸ் தூக்கத்திலேயே இறந்துட்டாங்க. விக்கித்து போன விழிப்புகளும் அதிர்வினால் விளைந்த ஹக் என்ற ஓரிரு விக்கல்களும் அங்கு விளைந்து அடங்கின. வேரா குமரினார். என்ன கொடூரம் இது! நாம வந்து ஒரு நாள் கூட முழுசா ஆகல, ரெண்டு மரணங்கள். கண்களை குறுக்கிக் கொண்ட ஜஸ்டிஸ் வார்கிரேவ் அவருக்கே உரிய மெலிதான ஆனால் ஸ்பஷ்டமான குரலில், குறித்து கொள்ள வேண்டிய குறிப்பு வேரா என்றார். கேட்டார், மரணத்தின் காரணம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் தோள்களை குலுக்கி மறுத்தார். வெறுமனே சொல்வது ரொம்ப கடினம். பிரேத பரிசோதனை தேவையா? என்னால நிச்சயமா மரணச் சான்றிதழ் தர முடியாது. அந்த பெண்ணுடைய ஆரோக்கியம் மற்றும் உடல்நிலை எப்படி இருந்தது என்பது குறித்து எந்த தகவலும் எனக்கு தெரியாது. நரம்பு தளர்ச்சி இருந்த பொம்பளை மாதிரி தான் அவங்க தெரிஞ்சாங்க என்றார் வேரா.
நேத்து ராத்திரி பயங்கர அதிர்ச்சி வேற ஏற்பட்டது அவங்களுக்கு. ஒருவேளை இதயம் நின்னு போயிருக்குமோ? இதற்கு சந்தேகம் வேண்டாம். அவங்க இதயம் நின்னு போயாச்சு என்று வறட்சியாய் குறிப்பிட்டார் டாக்டர். ஆனா எது அதன் இயக்கத்தை நிறுத்தியது என்பதுதான் கேள்வி என்றார். ஒரே ஒரு வார்த்தை எமிலி பிரண்டிடமிருந்து வெளிவந்து விழுந்தது. அது திட்டவட்ட அறிவிப்பு போலவும் தீர்மானமாகவும் வந்தது. மனசாட்சி. ஆம்ஸ்ட்ராங் குரல் வந்த திக்கில் திரும்பினார். நீங்க எந்த அர்த்தத்துல இதை சொல்றீங்க பிராண்ட்? நாம எல்லோருமே கேட்டோம். அவ குற்றம் செஞ்சிட்டா. அவ புருஷன் ரோஜர்ஸோட சேர்ந்து ரெண்டு பேரும் வேலை செஞ்சு பழைய வீட்டின் முதலாளியான ஒரு கிழவியை கொன்னதா. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு நினைக்கிறேன் என்றார் எமிலி. அவ எப்படி துடி துடிச்சு போனான்னு நீங்க எல்லாருமே நேத்து ராத்திரி பார்த்தீங்க. உள்ளுற முழுக்க உடைஞ்சி போய் மயங்கி விழுந்தா. அவளுக்குள்ளேயே புதைந்துள்ள ஒரு கொடிய விஷயத்தை பொது இடத்துல படம் போட்டு காட்டினது அவளால தாங்க முடியாத ஓர் அதீதம். விழுந்துட்டா. வெறும் பயத்தாலேயே செத்து போயிருக்கா அவ. சந்தேகம் மிகுந்து மறுப்பாய் தலையசைத்தார் டாக்டர். இது ஒரு சாத்தியம் என்னும் அளவுக்குதான் உங்களுடைய கருத்தை எடுத்துக்க முடியும் என்றார். அவங்க உடல்நிலை என்ன மாதிரியான நிலைமையில் இருந்து வந்தது என்னும் தகவல் தெரியுமா? நீங்க சொல்வதை அப்படியே ஏத்துக்க முடியாது. ஒருவேளை அவங்களுக்கு இதயம் பலகீனமாகவே இருந்திருந்தாலும் கூட. எமிலி பிரண்ட் அமைதியாய் குறுக்கிட்டு சொன்னார். கடவுள் தந்த தீர்ப்பு என்று சொல்லுங்க டாக்டர். இதை கேட்ட ஒவ்வொருவரும் எமிலியை அதிர்ச்சியாய் பார்த்தனர். அதெல்லாம் சராசரி நம்பிக்கைக்கு ரொம்ப தள்ளி உள்ள விஷயம் மிஸ் எமிலி என்றார் ஃப்ளோ. பளபளக்கும் விழி விரித்து அனைவரையும் பார்த்தார் எமிலி. நேர் பார்வை பார்க்கும் விதமாய் முகவாயை நிமிர்த்தி கொண்டார். வயதான ஒரு வெகுளி கிழவிக்கு இழைக்கப்பட்ட கொடூரத்துக்காக மனசாட்சி என்னும் தீர்ப்பு மூலம் இறைவன் கொடுக்கும் தண்டனையை நீங்கெல்லாம் அசாத்தியம்னு நினைக்கிறீங்க. நான் அப்படி நினைக்கல. ஜட்ஜ் தனது முகவாயில் தாளமிட்டு கொண்டிருந்தார். செல்வி எமிலி என அழைத்து வஞ்ச புகழ்ச்சியா சொன்னார். என் அனுபவத்தை வச்சு சொல்றேன். கொலை குற்றம் போன்றவற்றில் குற்ற தண்டனையை அல்லது மரண தண்டனையோ அளிக்கும் அதிகாரத்தை ஆண்டவன் மனசாட்சிக்கிட்டே விடல. என்னை போன்ற மக்களிடம் விட்டிருக்கிறார், நீதிபதிகளிடம். குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிற வழி அபாயம் நிறைந்தது, கடினமானது. மனசாட்சி பொட்டுன்னு போடுற மாதிரி சுலபமானது கிடையாது. புரியுதா? தண்டனைகளுக்கு வேற குறுக்கு வழி கிடையாது மிஸ்.
இதற்கு ப்ச் என்று விட்டு தோள்களை குலுக்கிக் கொண்டார் எம்லி. ஃப்ளோர் கூர்மையாய் கேட்டார். படுக்கைக்கு போன பிறகு நேத்து ராத்திரி அந்த அம்மா என்ன சாப்பிட்டாங்க, என்ன குடிச்சாங்க? ஒண்ணுமில்லே என்றார் ஆம்ஸ்ட்ராங். ஒண்ணுமேவா எடுத்துக்கல? ஒரு கோப்பை டீ, வெறும் தண்ணீர். நிச்சயமா ஒரு கப் டீ குடிச்சிருக்கணும். பந்தயம் கட்டுறேன். எதையுமே அவ சாப்பிடலன்னு ரோஜர்ஸ் நிச்சயப்படுத்தி சொல்றான். ஹ என்றார் ஃப்ளோர். அவன் அப்படிதான் சொல்வான். இப்படி சொன்னா ஃப்ளோரின் தோணி முக்கியப்படுத்தப்பட்டு இருந்தது. ஆகையால் அவரை கூர்மையாய் பார்த்தார் டாக்டர். பிலிப் லாம்பர்ட், இதுதான் உங்களுடைய அபிப்பிராயமா என கேட்டான். ஆக்கிரமித்து எதிர்க்கும் தன்மையில் ஃப்ளோர் பேசினார். ஏன் இருக்கக்கூடாது? அவங்களை பற்றி சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை நாம எல்லோருமே நேத்து கேட்டோம். அது ஒரு நிழல் மனிதனோட வெறும் கற்பனையா கூட இருக்கலாம். ஜஸ்ட் அர்த்தமற்ற ஒரு கிரகண வசனமா மாறாக சொல்லப்பட்டது. கற்பனையா இல்லாம உண்மையானதாகவும் இருக்கலாம் இல்லையா? இப்போதைக்கு அதை உண்மை என எடுத்துக்குங்க. ரோஜர்ஸும் அவனுடைய பொண்டாட்டியும் அந்த வயதான கிழவியை வழிச்செறிஞ்சிட்டாங்க. அப்படின்னா என்ன புரியுது? விஷயம் ஒருத்தருக்கும் தெரியாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. வேரா இடைப்புகுந்து, திருமதி ரோஜர்ஸ் ஒரே ஒரு நாளாவது பாதுகாப்பா உணர்ந்திருப்பாங்கன்னு என்பது சந்தேகம்தான் என்றார். இந்த இடையூற்றுல சற்றே கடுப்பானார் ஃப்ளோர். எல்லா பெண்களையும் போல என்று ஓரக்கண்ணால் பார்த்தபடி கிண்டலாய் குறிப்பிட்டு தொடர்ந்தார். புருஷன் மனைவி நெருக்கத்துல ஆபத்து கிடையாதுன்னே அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அப்போதான் நேற்றிரவு கிரகணமாய் மறைந்திருக்கும் அந்த மனிதனின் குரல் மட்டும் உண்மையாய் வெண்டு வைக்குது. இதனால என்ன நடக்குது? அந்த பொண்ணு நொறுங்கி போறா. உடனே துண்டு துண்டா. அந்த சமயத்துல அவளுடைய கணவன் ரோஜர்ஸ் என்ன மாதிரி துடி துடித்து பதறி போனான். அது மிகை. எத்தனை பணிவான அன்பு கணவனும் செய்ய துணியாத பதைப்பதைப்பு. நிச்சயமா அவன் மதில் மேல் பூனை. அவ என்னத்தையாவது சொல்லி வச்சு தன் உயிருக்கு உலை வந்துடுமோ என்னும் பய பதைப்பதைப்பு அது. இதிலிருந்து தப்பிக்க கையில சமத்தியான ஒரு வழி இருக்கு. அதுதான் வேலை. அவங்க ஒரு கொலையை பண்ணிட்டு அது வெளியில தெரிஞ்சிடாம தப்பிச்சிக்கத்தான் அந்த முழு சமாச்சாரமும் மறுபடியும் குழி தோண்டி வெளியே எடுக்கப்பட்டா என்ன நடக்கும்? ஒரே ஒரு கேள்வியில அந்த பொம்பளை அத்தனையும் காட்டி கொடுத்துரும். விசாரணையை எதிர்த்து நின்று நடத்த அத்தனையும் கடைசி வரை மறைச்சே வைக்கும் தைரிய நரம்பு அவளுக்கு சத்தியமா கிடையாது. அவ கணவனுக்கு அவ ஒரு வாழும் அபாயம். அதுதான் அவ. இவன் அழுத்தக்காரன், இவன் கழுதை.
கழுத்தை நெரிக்கும் விசாரணை கேள்விகளை நீதிபதி முன் வெச்சா கூட சாயமாட்டான், அசரமாட்டான். ஆனால் அவளை இவன் நம்ப முடியாது. அவ கட்டுப்பாட்டை இழந்துவிடும் கணத்துல இவன் கழுத்துக்கு கயிறு வந்தாச்சு அர்த்தம். ஆக எதையோ ஒரு கப் டீக்குள்ள போட்டு கலக்கி கொடுத்து அவளோட வாயை நிரந்தரமா மூடிடுற மாதிரி பார்த்திருக்கான். ஆம்ஸ்ட்ராங் அமைதியாய் சொன்னார். அவங்க படுக்கைக்கு பக்கத்துல எந்த ஒரு கோப்பையும் இல்லை. சொல்லப்போனா அங்க வேற எதுவுமே இல்லை. நான் பார்த்தேன். ஃப்ளோர் ஆவேசமாய் மூச்செறிந்தார். அங்கே இருக்காதுதான், எப்படி இருக்கும்? அவ அந்த கப்புல இருந்ததை குடிச்சு முடிச்சதும் முதல் வேலையா அதை அங்கிருந்து கண்ணில் படாம கொண்டு போய் முழுக்க கழுவி மறைச்சி வச்சிருப்பாங்க. அறையில ஒரு சிறு தயக்கம் உருவானது. பிறகு ஜெனரல் மார்க்ரெட் சந்தேகம் துணித்த குரலில் சொன்னார். நீங்க சொல்றபடியே இருக்கலாம், பார்ப்போம். ஆனா ஒரு மனுஷன் இப்படி செய்வானா? தன் சொந்த மனைவிக்கே? நினைச்சு பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. சின்னதாய் ஒரு வெடிச்சிரிப்பு வெளியிட்டு ஃப்ளோர், ஒரு மனுஷனுடைய கழுத்துக்கு மேல சுருக்கு கயிறு விழுந்துட்டா பிறகு பாசம் பந்தங்களை நினைச்சுக்கிட்டு அவன் காலங்கடத்த மாட்டான் ஜெனரல் என்றார். அங்கு வேறு பேச்சு எழவில்லை. அடுத்தவர் ஒருவர் பேசுவதற்கு முன் கதவு திறந்து ரோஜர்ஸ் உள்ளே வந்தான். ஒவ்வொருவராய் பார்த்தபடி, வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா என்று கேட்டான். தனி இருக்கையில் சிறிய அரைவட்டம் அடித்து அவன் பக்கம் திரும்பிய ஜட்ஜ் வார்கிரேவ், வழக்கமா எத்தனை மணிக்கு அந்த இயந்திர படகு இங்க வரும் என்று கேட்டார். 7லிருந்து 8க்குள்ள சார். சில சமயங்களில் 8ஐ தாண்டி கொஞ்சம் தாமசமா வரும். இந்த ஃப்ரேடுக்கு இன்னைக்கு என்ன காலையில என்னாச்சுன்னே தெரியல. அவனுக்கு உடம்பு முடியாம போனா கூட அவன் தம்பியே அனுப்பி வைப்பானே. இப்ப மணி என்ன என்று கேட்டான் பிலிம் லாம்பர்ட். 10 சார். லாம்பர்ட்டின் புருவங்கள் அதிகம் உயர்ந்தன. தனக்குத்தானே தலையசைத்து கொண்டான் அவன். வார்த்தைகள் இல்லை. அறை அமைதியானது. ரோஜர்ஸ் அப்படியே சில நிமிடங்கள் காத்து கொண்டே இருந்தான். ஜெனரல் மார்க்ரெட் திடுமென துக்கம் வெடிக்க சொன்னார். உங்க மனைவியை பற்றி கேள்விப்பட்டேன் ரோஜர்ஸ், வருந்துறேன். இப்போதான் டாக்டர் எங்களுக்கு சொன்னார். தலையை தொங்க போட்டு கொண்ட ரோஜர்ஸ், போயிட்டா சார் என்றான். பிறகு விசாரிச்சதுக்கு நன்றி சார் என்றான். காலியாகி போயிருந்த தட்டுகள், கோப்பைகள் மற்றும் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு அவன் வெளியேறினான். மறுபடியும் அங்கு அமைதி நிலை கொண்டது.